பார்க்கறதுக்காக அவங்க அறைக்கு போகிறாங்க. எங்கள் காவேரி வெண்ணிலா தனிமையில் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட பேச்சு கொடுப்போம், அவங்க கிட்ட இருந்து சில விஷயங்களை நம்ம வந்து எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எங்கள் காவேரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற காவேரி கிட்ட இங்கே வெண்ணிலா எதுவுமே பேசாமல் இருக்க, வெண்ணிலா அப்படின்னு கூப்பிடும்போது மட்டும் திரும்பி பார்க்குறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகாவது உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வருதா? கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஞாபகத்தை வரவழைக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த நேரம் வெண்ணிலா இல்லைன்ற மாதிரியும் இல்லை யோசிக்கிற மாதிரியுமே செய்யும்போது இதை பார்த்து எங்கள் காவேரியும் எப்படியாவது ஞாபகம் வந்துட்டுனா போதும், எப்படியாவது இவங்க கிட்ட பேசி நம்ம விஜயை நம்ம கூடவே இருக்க வைக்கணும், விஜயை நம்ம யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு எங்கள் காவேரி நினைக்கவும் செய்கிறாங்க. காவேரி பேச்சு கொடுக்க கொடுக்க அங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிக்குது. சரி, இதுக்கு மேலே நம்ம இவங்க கிட்ட இதை பற்றி பேச வேணாம், அப்புறம் ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க அப்படின்னு நினச்சி எங்கள் காவேரி வெளியிலையும் வந்துடுறாங்க. வெளியில் வந்த காவேரி இங்கே திரும்ப திரும்ப வெண்ணிலாவே பார்க்க வெண்ணிலா அமைதியாக உட்காந்துருக்கதை கவனிச்சுட்டு வெளியில் வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் பொழுது விடிய இங்கே காவேரி கிச்சனில் வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. எப்போதும் போல் எப்போதும் எல்லாருக்கும் டீ போட்டு கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்போ காவேரி கிட்ட தாத்தா நான் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே காவேரி அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. இங்கே காவேரி நீ ஆஃபீஸ் வரியான்னு சொல்லி கேட்க, இல்லைங்க நான் வரல அப்படின்னு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. ஏன் இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கு நீ சரியாக கிளம்பி வரமாட்டேன்னு எங்கள் காவேரி கிட்ட கேட்க, அது அதுக்கு எங்கள் காவேரியும் இல்லை நான் இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி எங்கள் விஜய் தான் கிளம்பி வெளியிலையும் போகிறாரு. அந்த நேரம் அங்கே தனியாக இருக்க வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக திரும்ப காவேரி உள்ளே போகிறாங்க. உள்ளே போகிற காவேரி, ஏங்க உங்களுக்கு இங்கே எல்லாமே ஞாபகம் இருக்குது தானே அப்படின்னு சொல்லி இங்கே கேட்கவும் செய்ய, இதை கேட்டு எங்கள் வெண்ணிலா அதிர்ச்சியோட எங்கள் காவேரியை பார்க்குறாங்க. எப்படி இவளுக்கு தெரியும், எப்படி இவ இதை கண்டுபிடிச்சான்னு சொல்லி யோசிக்கவும் செய்கிறாங்க வெண்ணிலா. வெண்ணிலா எங்கள் காவேரியை பார்க்க காவேரி சொல்கிறாங்க, எனக்கு எல்லாம் தெரியுங்க, நீங்கள் நேற்று நைட்டு நான் உங்களை வந்து பார்க்க வரும்போதே உங்ககிட்ட இருக்க சில விஷயங்களை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ல, என்ன இது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நான் வரும்போது நீங்கள் உன்னை மறைச்சிங்க ஞாபகம் இருக்கான்னு சொல்லி கேட்க இங்கே வெண்ணிலா ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி என்னன்ற விஷயத்த சொல்கிறாங்க. நான் வரும்போது நீங்கள் டைரி எழுதிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு டைரி எழுதுகிற இரு எழுதுகிற பழக்கம் இருக்குன்னு ஏற்கனவே விஜய் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இப்போது மெமரி லாஸில் இருக்கிற நீங்கள் எப்படி இதே விஷயத்தை நீங்கள் திரும்ப செய்ய முடியும்னு யோசித்தேன். அதனால தான் நீங்கள் ஏற்கனவே எல்லா விஷயமும் உங்களுக்கு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்றதையும் கண்டுபிடிச்சேன். வீட்டில் நான் யார்கிட்டையும் இதை பற்றி சொல்லலை, பயப்படாதீங்க. ஆனால் நீங்கள் இப்படி நடிக்கிறதுக்கான காரணம் என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கலாமான்னு சொல்லி கேட்க இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்ப அழுக வருது. அழுகையோட எங்கள் காவேரியை பார்க்குறாங்க. காவேரி தைரியம் சொல்லிட்டு இருக்க காவேரி கிட்ட அப்போதான் விஷயத்த சொல்கிறாங்க வெண்ணிலா. நான் நடிக்கணுன்றது என்னுடைய ஆசையும் கிடையாது, என்னுடைய விருப்பமும் கிடையாது. எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு. ஆனால் விஜய் உங்களை தானே மனைவியாக நினச்சிட்டு இருக்காரு, இப்போ வரைக்கும் உங்கள் கூட தான் சந்தோஷமாக வாழணும்னு யோசிக்கவும் செய்கிறாரு. இப்போ என்னை ஒரு சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் என் பக்கத்தில் இருக்காரே தவிர நிரந்தரமாக என் கூட வாழணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையவே கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எப்போதும் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா ஒருவேளை விஜய் என்னை விட்டு போயிடுவாரோன்ற ஒரு பயமும் கூட தான். அதான் எப்போதுமே இப்படி நினைவுகளே இல்லாமல் இருந்துட்டா எப்போதும் விஜய் என் பக்கத்துல இருப்பார்ல, அவர் என்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டார்ல அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்ட காவேரி ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. காவேரி உடனே இங்கே வெண்ணிலாவை பார்த்து சொல்கிறாங்க, இல்லைங்க நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேணாம். நீங்களும் விஜயும் எப்படியெல்லாம் லவ் பண்ணியிருக்கீங்கன்னு விஜய் சொல்லி நான் கேட்டிருக்கேன். விஜயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், சந்தோஷமாக வாழ்ந்தோம், இது எல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போதைக்கு அவருக்கான சந்தோஷம் நீங்கள் தான், அன்னி உங்களுக்கான சந்தோஷம் அவர் தான். அதனால என்னுடைய வாழ்க்கையை நான் விட்டு கொடுக்க தயாராக தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வெண்ணிலா அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்கள் இப்படி நடிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் தாராளமாக உங்கள் வேஷத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் எப்போதும் போல இந்த வீட்டில் இருந்தாலே போதும். அப்போ தான் இங்கே விஜயும் சந்தோஷப்படுவார். விஜய் ஒவ்வொரு நாளும் பார்க்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் இவருக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்க விரும்புறீங்களான்னு இங்கே வெண்ணிலாவை கேட்க இல்லைன்ற மாதிரி வெண்ணிலா தலையாட்ட, பின்ன எதுக்காக நீங்கள் நடிக்கணும், பேசாமல் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுங்க, எனக்கு ஞாபகம் வந்துடுச்சுன்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லுங்க, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாருன்னு சொல்லும்போது, நான் ஒரு வேளை இப்படி சொன்னால் அது நடக்குமா நடக்காதான்னு எங்கள் வெண்ணிலா குழப்பத்தில் இருக்காங்க. நான் இப்போ உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக நான் உங்கள் வாழ்க்கையில் இருக்க மாட்டேன், உங்கள் வாழ்க்கையை விட்டு நான் வெளியில் போயிடுவேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வெளியில் போக காவேரியை பார்த்துட்டே இருக்காங்க. இவ வெளியில் போயிட்டா விஜய் நம்மளை ஏற்றுப்பாரான்னு இங்கே வெண்ணிலாவை யோசிக்கிறாங்க. இங்கே அதுக்கு பிறகு ஆஃபீஸ் விட்டு வந்த பிறகு இங்கே விஜய் வந்து வீட்டில் பார்க்குறாங்க. வீட்டில் பார்க்கும்போது வெண்ணிலா வந்து ஹாலில் உட்காந்துருக்க, வெண்ணிலா எப்போதும் போல் விஜயை பார்த்துட்டே இருக்க, என்னம்மா இங்கே வந்து உட்காந்துருக்கேன்னு சொல்லி வெண்ணிலா கிட்ட பக்கத்தில் போய் உட்காந்து பேசவும் செய்கிறாங்க. நீ எதுவும் சாப்பிட்டியா, டேப்லெட் போட்டியான்னு இப்படி பக்கத்தில் உட்காந்து அக்கறையாக விசாரிக்கும் போது காவேரியும் வராங்க. காவேரி வந்து நின்றுட்டு இருக்க, என்ன காவேரி வெண்ணிலாவை நீ தான் வெளியில் கூட்டிகிட்டு வந்தியா நான் சொல்லும்போது, நான் கூட்டிகிட்டு வரலன்னு எங்கள் காவேரி தலையாட்ட, நானாக தான் வந்தேன்னு எங்கள் பின்னாடி நிற்கிற வெண்ணிலா கிளம்பி நிற்க திரும்பி பார்க்குறாங்க விஜய் ஆச்சரியத்தோட வெண்ணிலாவை. வெண்ணிலா நீ ஏன் பேசின இப்போ அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போக, ஆமாம் விஜய் நான் தான் பேசினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் விஜய் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. வெண்ணிலா அப்போ உனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சான்னு சொல்லும்போது, எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இதை கேட்டு எங்கள் தாத்தா பாட்டின்னு எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவளுக்கு ஞாபகம் வந்த அடுத்த நிமிஷம் இந்த காவேரி வீட்டை விட்டு வெளியில போறது உறுதி இல்லை அப்படின்னு நினைச்சு நின்றுட்டு இருக்கேன். அப்போ விஜய் கேட்குறாங்க வெண்ணிலா கிட்ட, அப்போ ஏன் இந்த விஷயத்த சொல்லலை, உனக்கு எப்போ ஞாபகம் வந்துச்சு? ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாத்தா அப்படின்னு தாத்தா பாட்டிகிட்ட ரொம்ப சந்தோஷப்பட, காவேரி வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்துடுச்சான்னு சொல்லி காவேரியை போயிட்டு அவங்க பக்கத்துல நின்று பேசவும் செய்கிறாங்க. காவேரி சொல்றாங்க, வெண்ணிலாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு அடுத்த நிமிஷமே இந்த வார்த்தையை சொல்ல எங்க விஜய்க்கு தலையில இடி விழுந்த போல நின்றுட்டு இருக்காங்க. என்ன காவேரி பேசுற, வெண்ணிலாவை நான் எப்படி நான் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்னு சொல்ல, வெண்ணிலா கூட உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் விஜய் அப்படின்னு எங்க காவேரி முடிவெடுக்கிறாங்க. ஆனா இது வந்து எங்க காவேரி விஜய்க்கு வந்து பிடிக்கல, தாத்தா பாட்டிக்கு பிடிக்கல. உடனே வெண்ணிலா சொல்றாங்க, காவேரி உங்க வாழ்க்கையை தியாகம் பண்றேன்னு நினைச்சு உங்க வாழ்க்கையை கெடுத்துக்க வேணாம், அந்த அளவுக்கு மோசமான ஆளெல்லாம் நான் கிடையாது. விஜய் கூட நான் பக்கத்துல எப்போதும் இருக்கணும்னு நினைச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா என்னை விட ரொம்ப அன்பா அக்கறையா கவனிச்சுக்கிற நீங்க இருக்கும்போது அப்புறம் ஏன் நான் அவர் கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசை எனக்கு ஏன் இருக்கணும் அப்படின்னு இங்க வெண்ணிலா சொல்ல இதை கேட்டு காவேரி அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரிக்கு நான் நடிக்கிறேன்ற விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட வந்து பேசும்போது நான் இங்கே விஜய் விட்டு கொடுக்குறேன், விஜய் கூட நீங்கள் சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்லி விட்டு கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நான் பார்த்தது கூட கிடையாது. எந்த பொண்ணாக இருந்தாலும் என் புருஷன் வாழ்க்கையை விட்டு போயிடு, அவனுக்கு நான் தான் எல்லாமேன்னு சொல்லி பேசுவாங்க. ஆனால் இங்கே காவேரி இங்கே விஜயோட மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டும் என் மனசில் என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டும் காவேரி விட்டு கொடுக்குறேன்னு சொன்னது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஆனால் அதே நேரம் மற்றவங்க வாழ்க்கையை பிடுங்கி வாழ்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமான பொண்ணும் கிடையாது இல்லை காவேரி அப்படின்னு இங்கே அழுதுகிட்டே சொல்ல காவேரி பக்கத்தில் போக இங்கே காவேரியை கட்டி பிடிச்சிட்டு வெண்ணிலா அழுகவும் செய்ய, அச்சோ என்ன இது ஒரே சென்டிமெண்டாக இருக்குன்னு இங்கே பக்கத்தில் நிற்கிற ராகினி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே விஜய் அப்படியே காவேரியை பார்க்க, அப்படியே சொன்ன காவேரின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க அது வந்து நீங்கள் வெண்ணிலா கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு எனக்கு தோணுச்சு அதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை காவேரி இங்கே வெண்ணிலா என்னுடைய காதலி மட்டும்தானே, ஆனால் என்னைக்கோ நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு, இப்போன்னு இல்லை இந்த ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் என் மனைவியாக வரணும்னு நான் எப்போவோ முடி முடிவு பண்ணிட்டேன். ஏதோ ஒரு காரணத்துக்காக வெண்ணிலா என்னை விட்டு போயிருக்கலாம், அது எங்கள் சித்தப்பாவில் நடந்த விஷயமாக கூட இருக்கலாம், ஆனால் அது எதுக்குமே நான் பொறுப்பாக முடியாதுல்ல. அதே நேரம் என் மனசாட்சி உறுத்துறதுனால தான் எங்கள் வெண்ணிலாவை சரி பண்ணி அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நான் பக்கத்தில் இருந்தேனே தவிர அவளை சரி பண்ணி அவ கூட சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் வாழணும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது காவேரி, அதை நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்ற அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரிகிட்ட கேட்கவும் செய்கிறாங்க. பக்கத்தில் வேற வெண்ணிலா எங்கள் காவேரி கையையும் விஜய் கையையும் பிடிச்சி, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறது எனக்கு சந்தோஷம்தான், நான் தான் எங்கள் விஜய் லைஃப்பில் வந்திருக்கக்கூடாது, விஜய் லைஃப்பில் வந்து விஜயோட மனசை நான் கெடுத்திருக்க கூடாதுன்னு சொல்லி எங்கள் காவேரிகிட்டையும் அதே நேரம் விஜய்கிட்டையும் சொல்லிட்டு, இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்கணும்னு அவசியம் இல்லை, விஜய் சந்தோஷமாக இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே இருக்கணும்னு சொல்லி வெண்ணிலா கிளம்ப, என்னங்க நீங்கள் உங்கள் லைஃப்பை ஈஸியாக இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டு போறீங்களேன்னு எங்கள் ராகினி சொல்ல, வந்ததுலேருந்து நீ நடந்துக்கிற விதத்தையும் பார்த்துட்டு தானே இருக்கேன், இங்கே காவேரியோட மனசை கஷ்டப்படுத்துறதும் காயப்படுத்துறதும் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாத ஆளுன்னா அது நீ மட்டும்தான், மனசு ஜென்மமே இல்லை, மனசாட்சியும் இல்லை, நீ எல்லாம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் கண்டபடி ராகினியை திட்ட செய்கிறது மட்டும் இல்லாமல் காவேரியை கஷ்டப்படுத்தினதுக்காக இந்தா வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி நாலு அறையை ராகினி கணத்துல விடுறாங்க எங்கள் வெண்ணிலா. வெண்ணிலா அரைகிற அறையில எங்கள் ராகினி பலார் பலான்னு வாங்கிக்கிட்டு கையை எடுத்து கும்பிட்டு நிற்கவும் செய்கிறாங்க. இன்னொரு தடவை இந்த வீட்டில் உன்னால விஜய்க்கோ காவேரிக்கோ பிரச்சனை வந்தது அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், இப்போ இந்த வீட்டுக்கு வீட்டு கிளம்புறேன், ஆனால் எப்போனாலும் இந்த வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கிளம்பவும் செய்ய ஒரு நிமிஷம் வெண்ணிலான்னு நிற்க சொல்கிறாங்க. சாரின்னு சொல்லி எங்கள் விஜய் கேட்க, நீ ஏன் விஜய் சாரி கேட்குற, என் வாழ்க்கையில் விளையாடினது நீ கிடையாது, உன் சித்தப்பா தானே, ஆனால் அவருக்கு சரியான தண்டனை நான் கொடுத்துக்கிறேன்னு இங்கே வெண்ணிலா சொல்லிட்டு கிளம்பவும் போகிறாங்க. இது வந்து தாத்தா பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காவேரி நினச்சி பெருமைப்படவும் செய்கிறாங்க. அதே நேரம் அடி வாங்கிட்டு நிற்கிற ராகினியை பார்த்து ரொம்பவே கோவப்படவும் செய்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும்.